Hi friends, welcome to Kuttimas Kurkure. Friends, Thoothukudi மாவட்டம் கோவில்பட்டியில் நாடார் உறவின் முறை சங்கத்தின் மூலம் நூதன சிவாலயமானது எழுந்திருத்தாக உள்ளது. சக்தியாய் உலகெல்லாம் படைத்த சிவபெருமானுக்கு கல்லினால் திருக்கோவில் நமது காலத்திலேயே எழுந்தருளுவது நம்முடைய பாக்கியம். அத்தகைய சிவாலயம் வேத சிவாகம சிற்ப சாஸ்திர முறைப்படி விமான கோபுரங்களும் மூலஸ்தான சந்நிதிகளும் மிகவும் சீரும் சிறப்புமாக திருப்பணிகள் செய்யப்பட்டு நிகழும் மங்களகரமான 1200ஆம் குரோதி வருடம் தை 28ஆம் தேதி, அதாவது 10/2/2025 திங்கட்கிழமை அன்று புனர்பூசம் நட்சத்திரமும் திரியோதசியும் அமிர்த யோகமும் கூடிய சுபயோக சுபதினத்தில் அன்று காலை 9 மணிக்கு மேல் 10 மணிக்குள் மீன லக்கணத்தில் அருள் தரும் மீனாட்சி அம்மன் சமேத அருள்மிகு சுந்தரேஸ்வரர் திருக்கோவில் விமான கோபுரங்கள், மூலஸ்தானம் மற்றும் பரிவார மூர்த்திகளுக்கு மகா கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற இருக்கிறது. 10/2/2025 அன்று நடைபெறும் மகா கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு 6/2/2025 முதல் பூஜைகள் நடைபெற இருக்கின்றது. 7/2/2025 அதாவது தை 25ஆம் தேதி முதல் கால யாகசாலை பூஜையும், 8/2/2025 அதாவது தை 26 அன்று இரண்டாம் கால மற்றும் மூன்றாம் கால பூஜையும், 9/2/2025 தை 27ஆம் தேதி நான்காம் கால ஐந்தாம் கால யாகசால பூஜையும் நடைபெற இருக்கிறது. 10/2/2025 அன்று காலை 6 மணிக்கு விக்னேஸ்வர பூஜை, புண்ணியாகவாசனம், பிம்ப சுத்தி, மூர்த்தி ரக்ஷா பந்தனம், நாடி சந்தானம், சபர்சாஹூதி, ஆறாம் கால யாகசால பூஜை, திரவ்யாஹூதி, பூர்ணாஹூதி, தீபாராதனை, யாத்ரா தானம் நடைபெற்று அருள் தரும் மீனாட்சி அம்மன் சமேத அருள்மிகு சுந்தரேஸ்வரர் திருக்கோவில் விமான கோபுரங்கள், மூலஸ்தானம் மற்றும் பரிவார மூர்த்திகளுக்கு மகா கும்பாபிஷேகம் காலை 9 மணிக்கு மேல் 10 மணிக்குள் சிறப்பாக நடைபெற இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து 12 மணிக்கு மகாபிஷேகம், தீபாராதனை மற்றும் பிரசாதம் வழங்குதல் நிகழ்ச்சி நடைபெற இருக்கிறது. நண்பகல் 11 மணிக்கு மேல் இரவு 7 மணி வரை நாடார் நடுநிலைப் பள்ளியில் வைத்து மகா அன்னதானம் நடைபெற இருக்கிறது. இரவு 7 மணிக்கு சுவாமி அம்பாள் திருக்கல்யாணம் திருவீதி உலா நடைபெற இருக்கிறது. மகா கும்பாபிஷேக வைபவத்தில் எழுந்தருளும் சைவ ஆதீன குரு மகா சன்னிதானங்கள் யாருன்னு பார்த்தோம்னா, திருக்கைலாய பரம்பரை செங்கோல் ஆதீனம் 103வது குரு மகா சன்னிதானம் ஸ்ரீசல ஸ்ரீ சிவபிரகாச தேசிக சத்திய ஞான பரமாச்சாரியா சுவாமிகள், சிவபுரம் குருமகா சன்னிதானம் ஸ்ரீலஸ்ரீ திருநாவுக்கரசு தேசிக பரமாச்சாரியா சுவாமிகள் ஆகியோர் பங்கேற்கின்றனர். கும்பாபிஷேக விழாவின் மிக முக்கிய நிகழ்வாக தை மாதம் 27ஆம் தேதி, அதாவது 9/2/2025 ஞாயிற்றுக்கிழமை இரவு 8 மணிக்கு மேல் அருள்மிகு பத்ரகாளி அம்மன் திருக்கோவில் எஸ் பொன்னம்பல நாடார் கலையரங்கில் திருமுக வள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி கலைமாமணி திருமதி தேசமங்கையர்கரசி அவர்களின் ஆன்மீக சொற்பொழிவு அள்ளிக் கொடுக்கும் சிவ குடும்பம் என்ற தலைப்பில் நடைபெற இருக்கிறது. பக்த கோடி பெருமக்கள் அனைவரும் வருகை தந்து மகா கும்பாபிஷேகத்தில் கலந்து கொண்டு சுவாமி அம்பாள் அருள் பெற அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தோட நான் உங்களை சந்திக்கிற வரைக்கும் tata, bye bye, take care.